கிரெடிட் கார்டுனா என்ன, அதை யார் நிர்வகிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, யூனிவர்சலா overall the world there are two major players. நிறைய பேர் இருக்காங்க, அதில் நான் டூ மேஜர் பிளேயர்ஸ் மட்டும் சொல்றேன். ஒன்று Master card, another one is Visa card. இந்த கிரெடிட் கார்டு வாங்குறாங்க, உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் ஜென்ரேட் ஆகுது பாருங்க, அந்த டேட்ல இருந்து 45 நாளுக்குள்ள நீங்க அந்த பேமெண்ட்டை முழுசா கட்டிட்டீங்கன்னா credit card is your servant. But if you are not pay the amount within that 45 days, then interest will be levied. Interest உங்களுக்கு கொடுக்குறாங்க, வட்டி போடுறாங்க. அதுக்கு நார்மல் வட்டியானாக்கா இல்லை. ஒரு பர்சன் இருக்கிறாருங்க, அவர் எஸ்பிஐ அக்கௌண்ட் மட்டும் தான் வச்சிருக்கிறாரு. அவர் சம்பாதிக்கிறாரு, போடுறாரு, எடுக்கிறாரு, செலவு பண்றாரு. சிபில் அவருக்கு ஏறுமானாக்கா, அவர் 100 வருஷம் வச்சிருந்தாருன்னா சிபில் ஏறாது. யாருக்கு சிபில் ஸ்கோர் ஏறும்? அந்த கொஸ்டின் வருது. Whoever is getting more loans. எனக்கு கடங்காரன் தான் தேவை, சிபிலுக்கு கடங்காரன் தான் தேவை. கடன் யாரு நிறைய வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் சிபில் ஏறும். சிபில் ஸ்கோரை வச்சு தான் ஒரு இந்தியனுடைய பினான்சியல் ஸ்டேட்டஸ் நிர்ணயிக்குதா அப்படின்னா கண்டிப்பா கிடையாதுங்க. இது பிரைவேட் கம்பெனி. அது திரும்ப நான் ஆணித்தரமா சொல்ல விரும்புறேன், it is not a government body, it is a private. Sir, இந்த ஒரு கிரெடிட் கார்டு வச்சிருக்கீங்களா, அந்த based on the existing credit card நாங்க வேற கிரெடிட் கார்டு கொடுக்குறோங்க. மனுஷனுடைய ஆசையை தூண்டுறது, ஆசைதான் அழிவுக்கு அறிகுறி. உங்க பேங்க் அக்கௌண்ட்ல இல்லாமலே உங்களுக்கு பொருள் வாங்க முடியுது. அந்த ஒரு ஆசையில ஜனங்க நிறைய கார்டை யூஸ் பண்ணி வாங்கிட்ட போது திரும்ப கட்ட முடியாம போகுது. நான் சொன்ன மாதிரி 40,000 ரூபாய் சேலரி வாங்குற எனக்கு 60,000 ரூபாய் ஒரு மாசத்துக்கு செலவாயிடுச்சுன்னு வைங்க, how can I manage? இங்க தான் ஜனங்க மாட்டுறாங்க. ஸோ இந்த ட்ராப்ல மாட்டாம இருக்கணும்னாக்கா avoid credit card. We can have one or two credit card. உங்க பட்ஜெட்டுக்குள்ள யூஸ் பண்ணா பிரச்சனை கிடையாது. பட்ஜெட்டுக்கு மேல யூஸ் பண்ணி அதை அடைக்க முடியலன்னா தான் இவ்வளோ பிரச்சனை வருது. சிவில் அஃபென்ஸுங்கிறது வந்து சிவில் ப்ரொசீஜர் கோட் மூலியமா தான் பேங்க் நடவடிக்கை எடுக்க முடியுமே கண்டி, கிரிமினல் ப்ரொசீஜர் கோடா உள்ள தள்ளிடுவேன், இது பண்ணுவேன், நீ பணம் கட்டலையா ஜெயிலில் போட்டுருவேன் அப்படின்லாம் பண்ண முடியாதுங்க. அதே மாதிரி பணம் கட்டல வந்து சிலர் கேட்குறாங்க, சார் 6 மணிக்கு வந்துட்டாங்க சார், 5 மணிக்கு காலையில் வராங்க சார், நைட்டு 12 மணிக்கு வந்து கேட்குறாங்க சார், என்னால் முடியல சார், சிலர்லாம் கேட்குறீங்க. அப்படி வர்றதுக்கு சட்டத்தில் இடம் இல்லைங்க. ஒரு பேங்க்குக்கு நீங்கள் பணம் கட்டல, கிரெடிட் கார்டுக்கு நீங்கள் பணம் கட்டல, ஏதோ ஒரு காரணத்தினால யாரும் தெரிஞ்சு ஏமாத்த போறதில்லை. அதுல மிடில் கிளாஸ் பீப்புள் கண்டிப்பா தெரிஞ்சு ஏமாத்த போறதில்லை. ஏதோ ஒரு முடியாத சூழ்நிலை, கட்ட முடியாத போது உங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கலாம். அது முடியலன்னு அவங்க சொல்லும்போது அவங்க எந்த டைம்க்கு வரணும்னாக்கா மார்னிங் 7 o'clock மேலே, அட்லீஸ்ட் பை 7:30 to 8 o'clock மேலே தான் அவங்க வந்து உங்களை கேட்க முடியும். அதே மாதிரி ஈவினிங் 7 o'clock குள்ள வந்து கேட்கணும், அதுக்கு மேலே வரக்கூடாது. 6 மணிங்கிறது ஒரு 7 மணி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்றாங்க, கேட்க முடியாது. அதே மாதிரி கலெக்ஷன் ஏஜென்ட் பேங்க் டைரக்டா கேட்க முடியும். கலெக்ஷன் ஏஜென்ட் வந்து அவங்களால கேட்க முடியல, கலெக்ஷன் ஏஜென்ட்டை கூப்பிட்டு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. கலெக்ஷன் ஏஜென்ட்டுக்கிட்ட நீங்க சொல்லலாம், ஐயா இந்த மாதிரி நான் இது பண்ணேன், நான் பேங்க்ல பேசிக்கிறேன், இந்த டைமுக்குள்ள நான் பே பண்ணேன் அப்படின்னு சொல்ல முடியும். கலெக்ஷன் ஏஜென்ட்டுக்கு இந்த கிரெடிட் கார்டு பே பண்ணாதர மிரட்டுறதுக்கு எந்த முகாந்தாரமும் இல்லைங்க. நான் வழக்கறிஞர் நாராயணன் பேசுகிறேன். கிரெடிட் கார்டு கடன் அட்டை அது எப்போ வந்ததுன்னா இந்தியாவில் 1996 97 தாங்க முதல் முதல்ல இந்த கிரெடிட் கார்டு என்ற கான்செப்ட் கொண்டு வராங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவோம், பேங்க்ல போவோம், செலான் எழுதி கொடுப்போம், செக்கு கொடுப்போம், செக்கு போய் பாஸ் ஆகும், வரும் போவோம், இந்த மாதிரி இருந்தது. இதில் இருந்து சம் அமெரிக்கன் கம்பெனிஸ் உள்ளே வராங்க. அமெரிக்கன் கம்பெனிஸ் என்ன, யார் உள்ளே வராங்க அப்படின்னாக்கா சிட்டி பேங்க் உள்ள வராங்க, ஐசிஐசிஐ பேங்க், HDFC வந்து ஹோம் ட்ரஸ்ட் ஆஃப் இந்தியான்னு ஒரு ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு பேங்க்கு ஃபார்ம் பண்றாங்க. அதுதான் HDFC housing development corporation, HDFC bank ஒன்று ஓப்பன் பண்றாங்க. இவங்கெல்லாம் 96 97 தான் அந்த பீரியட் 93 94 95 96 97 ஃபங்க்ஷனுக்கு வராங்க. அப்போ வந்து பார்த்துருந்தீங்கன்னாக்கா அவங்க வளர்ந்து வரணும், அவங்க பிஸ்னஸ் எப்படி டெவலப் பண்றது, யாரும் போய் அப்பெல்லாம் பேங்க்ல பணம் போட மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச bank SBI, Indian Overseas Bank, Canara Bank, இந்த இந்தியன் பேங்க், இந்த மாதிரி நேஷனலைஸ்டு பேங்க்ல மட்டும் தான் பணத்தை போடுவாங்க, எடுப்பாங்க. ஆல் சேலரி அக்கௌண்ட், கவர்மெண்ட் ஆகட்டும் பிரைவேட் கம்பெனி ஆகட்டும் எல்லாமே அங்கே தான் வச்சிருந்தாங்க, கிரெடிட் ஆகிட்டு இருந்தது. இதை எப்படிப்பா ஜனங்களை இழுக்கிறது, உள்ள ஜனங்களை இழுத்து எப்படி பிரைவேட் பேங்க்குள்ள கொண்டு வரணும் அப்படின்றத பற்றி எஸ்பி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்கன்னா நான் கிரெடிட் கார்டு கொடுக்குறேன் அப்படின்னு கொண்டு வந்தாங்கங்க. கிரெடிட் கார்டுங்கிறது என்னது, கடன் அட்டை. நீங்க பேங்க்ல பணம் இல்லாமலே யூஸ் பண்ணிட்டு திரும்ப அடைப்பதற்கு பெயர் தான் கிரெடிட் கார்டு, கடன் அட்டை. இப்படி கொடுக்கும்போது அப்பெல்லாம் 97 98 தான் நீங்க பேங்க்ல, பிரைவேட் பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்கனாலே உங்களுக்கு வீட்டுக்கு ஒரு வாரத்துல கிரெடிட் கார்டு வந்துடும். அப்போ எந்த வெரிஃபிகேஷனும் கிடையாது, எதுவுமே கிடையாது, வந்துடும். அதை நீங்க யூஸ் பண்ணலாம். அதே லிமிட் என்னங்கிறது ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, 50,000 1 லட்சம்ன்றது நம்ம வாங்குற சேலரியை பொறுத்தோ இல்லை நம்ம பண்ற பிஸ்னஸை பொறுத்தோ கொடுப்பாங்க. அதை கட்டிக்கிட்டு இருந்தாங்க ஜனங்க, கட்டிடுவாங்க. அதுக்கப்புறமா அந்த 45 டேஸ் கிரெடிட்டுக்கு மேலே கட்டலைன்னா இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க. அந்த காலத்துலேருந்து இருக்கு நடைமுறை. எஸ், அஃப்கோர்ஸ் ஒருத்தவங்க ஃப்ரீயாக கொடுக்குறான், is an unsecured loan மாதிரி தான். உங்க அக்கௌண்ட்ல இருந்து நீங்க பணம் எடுத்தீங்கன்னாக்கா அது எஸ்பி அக்கௌண்ட். உங்க அக்கௌண்ட்ல இல்லாத பணத்தை ஒருத்தர் கொடுத்தாரா அது கடன். Borrower, you are borrowing from somebody and repaying within a particular period of time. அது 45 டேஸ்னு கொடுத்துருந்தாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி நான் சொல்றது வந்து 97 98ல எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்கன் பேங்க் ஆஃப் அமெரிக்கா இருந்தது. அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் கார்டுன்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஈவன் 30 வருஷம் முன்னாடி, 20 வருஷம் முன்னாடி நான் பேசுற டைம்ல ஒன் டைம் நீங்க அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் கார்டு ஸ்வைப் பண்ணாக்கா 5 lakhs to 7 lakhs கூட நம்ம ஸ்வைப் பண்ணலாம், அன்லிமிட்டெட் ஸ்வைப்பிங். இது யாருக்கு கொடுத்தாங்கனாக்கா ஐடி கம்பெனியில ஒர்க் பண்ணிட்டு இருந்த பீப்புளுக்கு கொடுத்தாங்க. ஐடி கம்பெனியில ஒர்க் பண்ண பீப்புள்னு எப்படி கண்டுபிடிச்சாங்க? ஐடி கம்பெனில அப்போ உள்ள வரும்போது எல்லாம் அமெரிக்கன் கம்பெனி, ஃபாரின் கம்பெனிஸா இருந்தாங்க, US UK based companies இருந்தாங்க. அவங்களுக்கு அக்கௌண்ட் வந்து அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ்ல bank of India, sorry, bank of அமெரிக்கால ஓப்பன் பண்ணுவாங்க. அவங்களுக்கு based on the salary account இந்த மாதிரி ஃப்ரீயா கிரெடிட் கார்டு கொடுத்துருந்தாங்க. But one period of time வந்து அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் வந்து இந்தியாவில் so many அவுட்லெட்ல அக்செப்ட் பண்ணாமல் இருந்தாங்க. அதனால கொஞ்சம் நடுவில் ஃபெயிலியர் ஆச்சு. Then again it has got picked up. Okay, இது இருக்கு. கிரெடிட் கார்டுனா என்ன, அதை யார் நிர்வகிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா யூனிவர்சலா overall the world there are two major players. நிறைய பேர் இருக்காங்க. அதில் நான் டூ மேஜர் பிளேயர்ஸ் மட்டும் சொல்றேன். ஒன்று master card, another one is Visa card. மாஸ்டருங்கிற ஒரு ஆர்கனைசேஷன், விசாங்கிற ஒரு ஆர்கனைசேஷன், அவங்க ரெண்டு பேர் தான் இந்த கிரெடிட் கார்டை அனலைஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணி பேங்க்குங்கிட்ட கொடுத்து அதனுடைய income and output, input and அவுட்புட்டை எப்படி பண்ணணுன்றதை நிர்ணயிச்சு அவங்க வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னும் மாஸ்டர் அண்ட் விசா கார்டு இருக்கு. அது இல்லாமல் ரூபே அதெல்லாம் இப்போ வந்தது, ரீசெண்டாக வந்தது, ஆட் பண்ணிருக்கு. சரி, இந்த கிரெடிட் கார்டு வாங்குறாங்க, எதனால ப்ராப்ளம் வருது? கிரெடிட் கார்டு, நீங்க கிரெடிட் கார்டு வாங்குறீங்க, அவங்க ஒரு பீரியட் கொடுப்பாங்க, பேங்க்ல இருந்து பீரியட் கொடுப்பாங்க. ஒரு இன்னைக்கு யூஸ் பண்ணீங்கன்னா அதுல இருந்து 45 நாள் வரைக்கும் ஃப்ரீ. 45வது நாளுக்கு மேல போச்சுனாக்கா இன்ட்ரெஸ்ட் போடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க நார்மலா இது கிரெடிட் கார்டு ஸ்டேட்மெண்ட் எப்போ வரும்னாக்கா, இது சேலரி பேஸ்ட் எம்ப்ளாய்க்கு இனிஷியல் இருந்து கொடுத்ததுனால மோஸ்ட்லி சேலரி பீப்புள் எம்ப்ளாய்க்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து செவன்த்துக்குள்ள சேலரி கிரெடிட் ஆகும். According to Payment of Wages Act வந்து 30 நாள் ஒரு ஒர்க் பண்ணி முடிச்சவங்களுக்கு 7 நாளுக்குள்ள பேமெண்ட் கொடுக்கணுன்ற ஒரு ரூல் இருக்கு, ஆக்ட் இருக்கு. அது பிரகாரம் எப்படியும் யாருக்கும் ஒரு 7ஆம் தேதிக்குள்ள சம்பளம் கிடைச்சிடும்ன்ற ஒரு அனுமானத்துல அந்த காலத்துல கொடுத்தது இந்த கிரெடிட் கார்டுடைய ஸ்டேட்மெண்ட் அப்படி ஃபிக்ஸ் பண்றாங்க. 21st of every month to 30th of the other month இப்படி க்ளோஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் ஜென்ரேட் ஆகுது பாருங்க. அந்த டேட்ல இருந்து 45 நாளுக்குள்ள நீங்க அந்த பேமெண்ட்டை முழுசா கட்டிட்டீங்கன்னா credit card is your servant. But if you are not pay the amount within that 45 days, then interest will be levied. Interest உங்களுக்கு கொடுக்குறாங்க, வட்டி போடுறாங்க. அதுக்கு நார்மல் வட்டியானாக்கா இல்லை. எஸ்பி அக்கௌண்ட் அப்ப இருந்த காலத்துல என்ன இருந்தது? 6% இருந்தது, 7% இருந்தது, 8% இருந்தது. ஆனா இந்த கிரெடிட் கார்டு வந்து அன்செக்யூர்டு லோனா உங்களுக்கு கொடுப்பதனால் 2% per month, 24% per annum அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணி வந்தது. ஸோ கட்ட முடியாத பட்சத்தில் நம்ம லோன் வந்து இன்ட்ரெஸ்டாக பே பண்ணணும். சரி, என்னால் கட்ட முடியலங்க, நான் பார்ட் பேமெண்ட் பண்ணிடலாமா அப்படின்னாக்கா yes, of course you can do part payment. Part பேமெண்ட்டாக கொஞ்சம் கட்டிட்டு இருந்தாங்க. அதில் தான் அவங்க ஒரு லிமிட் வைக்கிறாங்க. நான் ஒரு 10,000 ரூபாய்க்கு ஸ்வைப் பண்ணேனாக்கா எனக்கு மினிமம் ஒரு 10%, 15% இப்படி கூட எடுத்துக்கலாமே. ஒரு 15,000 1,500 ரூபாவது மினிமம் நீங்கள் பே பண்ணிடணும் கிரெடிட் கார்டில்.
அப்போ மீதி இருக்க 8,500 ரூபாய்க்கு நாங்கள் இன்ட்ரெஸ்ட் போடுவோம் அப்படின்றாங்க. Yes, it is accepted. நீங்கள் கிரெடிட் கார்டு கொடுக்கும்போதே நீங்கள் சைன் பண்ணியிருப்பீங்க, இது பண்ணியிருப்பீங்க, வாங்கியிருப்பீங்க, போட்டுட்டீங்க. அது பிரகாரம் அவங்க டிடெக்ட் பண்றாங்க. இந்த மினிமம் பேலன்ஸும் கட்ட முடியவில்லை என்றால் அப்போதான் அவங்க என்ன பண்றாங்கனாக்கா பீனல் இன்ட்ரெஸ்ட் போடுறாங்க. பேங்க்கும் சும்மா இல்லை, பேங்க்கும் யாரோ ஒருத்தர் எஸ்பி அக்கௌண்ட்ல போடுறாங்க, அந்த அக்கௌண்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி சோர்ஸ்ல லோன் லெண்டிங் இதெல்லாம் பண்ணாதான் மார்கேஜ் பண்ணி அதுல வர இன்ட்ரெஸ்ட் தான் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கொடுக்க முடியும். அதுல ஒரு சோர்ஸாக தான் இந்த கிரெடிட் கார்டு கொடுத்தாங்க. இப்படி தான் வளர்ந்து வந்தது கிரெடிட் கார்டு. ஓகே, இதுல கிரெடிட் கார்டு வாங்கினாங்க, அப்பா வாங்கினாங்க, இது பண்ணாங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ ரீசன்ட் ட்ரெண்டில் கிரெடிட் கார்டு வாங்கினாலோ லோன் வாங்கினாலோ மார்கேஜ் பண்ணாலோ அதில் வந்து ஒரு ப்ரொசீஜர் ஒன்று வச்சிருக்காங்க. என்ன ப்ரொசீஜர்னாக்கா, நீங்கள் சிபில்ல இருந்து ஒரு ரிப்போர்ட் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. What is CIBIL? இது வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்லை. சிபில்ங்கிறது Credit Information Bureau of India. இது இந்தியாவில் செயல்படுகின்ற ஒரு தனியார் நிறுவனம், சரிங்களா? தனியார் நிறுவனமா நிறைய பேருக்கு ஆச்சரியமா இருக்கும். Yes, of course it is a private body governed and authorised by RBI and the government, சரிங்களா? சரி, இந்த சிபிலினுடைய ஒர்க் என்ன அப்படின்றத முதல்ல பார்ப்போம். சிபில் வந்து முதல்ல எப்ப இந்தியாவுக்குள்ள வராங்க அந்த ஹிஸ்டரியை சொன்னாதான் உங்களுக்கு புரியும். நான் நம்ம ஜென்ரலா முதல்ல சிபில் அப்படி இப்படி நான் பயமுறுத்தி இது முறுத்தி வச்சிருக்கிறதா நிறைய இருக்கு. பாமர மக்களுக்கு ஃபர்ஸ்ட் தெளிவு வரணுங்க. ஆகஸ்ட் மாதம் 2000 2000ல தான் இந்த சிபில்ங்கிற ஒரு கம்பெனி இந்தியாக்குள்ள வருதுங்க. அதனுடைய ஒரிஜினல் பேர் என்ன அப்படின்னாக்கா Trans Union CIBIL Limited. Trans Union CIBIL Limited. இந்த கம்பெனி எங்க முதல்ல இருந்து இந்தியாவுக்குள்ள வருதுன்னாக்கா அமெரிக்கால இருந்து வருதுங்க. Trans Union CIBIL Limited வந்து அமெரிக்கால இருந்து வருது. அவனுடைய மோஸ்ட் ஆஃப் the shares யார் வச்சிருக்காங்கன்னா அந்த காலத்துல சிட்டி பேங்க் வச்சிருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறமா ஐசிஐசிஐ பேங்க் இந்தியாவில் இருக்கும்போது ஐசிஐசிஐ பேங்க் அவங்களும் கூட்டு சேர்ந்து அதை முதல்ல நிர்வகிக்கிறாங்க. நிர்வகிச்சு எப்படி லோன் கொடுக்கறது, என்ன பண்றது, நிறைய பேங்க்ஸ் இருக்கு. இதுக்குள்ள நேஷனலைஸ் பேங்க்லாம் நிறைய மெர்ஜ் ஆகுது. அலகாபாத் பேங்க் அதர் இந்தியன் பேங்க்ல மெர்ஜ் ஆகுது. இந்த மாதிரி நிறைய மெர்ஜர் அண்ட் அக்விசிஷன் நடக்குதுங்க இந்தியாவில். இதெல்லாம் முடிஞ்சு நேஷனலைஸ்டு பேங்க்லாம் ஒரு செக்டார், ஒரு லிமிடெட் பேங்க்ஸாக கொண்டு வராங்க. பிரைவேட் பேங்க்ஸ்லாம் ஒரு லிமிட்டடாக கொண்டு வராங்க. பிரைவேட் பேங்க்ஸ் தான் முதல்ல இந்த சிபிலை இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. அவங்க வந்து அவங்களுடைய தொழிலை எப்போ ஆரம்பிக்கிறாங்கன்னா, அதாவது அவங்களுடைய ஒர்க்கை எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 2000 ஆரம்பித்தாலும் 2004ல இருந்து தான் அவங்களுடைய ஒர்க்கை அவங்க ஸ்டார்ட் பண்றாங்க. ஏன்னா அது வரைக்கும் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்றாங்க. இந்தியாவில் எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ லோன் போகுது, என்ன டைப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க, என்ன டைப் ஆஃப் பீப்புள் மெயினாக லோன் வாங்குறாங்க, என்ன பர்பஸ்க்கு வாங்குறாங்க, இதெல்லாம் கேதர் பண்ணி வச்சு ஒரு டேட்டா பேஸ் கிரியேட் பண்ணி 2004ல அவங்க ஒர்க்கை ஸ்டார்ட் பண்றாங்க. 2004ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சிபில்ன்றதை பேங்க்குக்கு இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. முதல்ல 2010 வரைக்கும் நீங்க போய் பேங்க்ல கேட்டீங்கன்னாக்கா சிபில் போய் எடுத்துட்டு வாங்கன்னு எந்த பேங்க்கும் சொல்ல மாட்டான். நீங்களா அவனா பேங்க் போயிட்டு இந்த சிபில் கிட்ட சொல்லி, ஐயா இந்த மாதிரி ஒருத்தர் லோன் வாங்குறாரு, இவருடைய சிபில் எப்படி இருக்கு, அவங்களுடைய கிரெடிட்ஸ் எப்படி இருக்கு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதர்வைஸ் அதை வச்சு ப்ரைவேட்டாக கொடுப்பாங்க, அந்த பேங்க்கை லோன் கொடுக்கும். இதை எப்போ மேண்டேட்டரியாக கொண்டு வராங்கனாக்கா 2010 2011 இந்த வருஷத்துல தான் கொண்டு வராங்க. 2011ல இருந்து தான் இது மேண்டேட்டரி ஆகுது. இப்போ 2010 வரைக்கும் 11 வரைக்கும் லோன் வாங்கின யாருக்குமே இந்த சிபிலை பத்தி கவலை கிடையாது, ஒன்றும் கிடையாது. 2011க்கு மேலே லோன் வாங்குறவங்களுக்கு அஃப்கோர்ஸ் நீங்கள் போய் சிபிலில் போய் ஒரு வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு வாங்க. சிபில் வெரிஃபிகேஷன் பண்ணாதான் உங்களுடைய கிரெடிட் வந்து நிர்ணயிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, சிபில் கிரெடிட் அப்படின்னா என்ன? அதுல ஒரு 900 பாயிண்ட் வச்சிருக்காங்க. சிபில் கிரெடிட் 300ல இருந்து 900 வரைக்கும் பாயிண்ட் இருக்கு. அதாவது அது ஒரு 3 பார்ட்டா 4 பார்ட்டா பிரிக்கிறாங்க. இந்த கிரெடிட்டை எப்படி உங்களுக்கு நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னாக்கா, நீங்க பேங்க்ல பண்ற டிரான்சாக்ஷன் தான் உங்க பேங்க்ல நீங்க பண்ற டிரான்சாக்ஷன் வச்சு தான் அவங்க நிர்ணயிக்கிறாங்க. ஒரு பர்சன் இருக்கிறாருங்க, அவர் எஸ்பி அக்கௌண்ட் மட்டும் தான் வச்சிருக்கிறாரு. அவர் சம்பாதிக்கிறாரு, போடுறாரு, எடுக்கிறாரு, செலவு பண்றாரு. சிபில் அவருக்கு ஏறுமானாக்கா, அவர் 100 வருஷம் வச்சிருந்தாருனாக்கா சிபில் ஏறாது. யாருக்கு சிபில் ஸ்கோர் ஏறும்? அந்த கொஸ்டின் வருது. Whoever is getting more loans. எனக்கு கடங்காரன் தான் தேவை, சிபிலுக்கு கடங்காரன் தான் தேவை. கடன் யாரு நிறைய வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் சிபில் ஏறும். எப்படி சார் அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு வாட்டி ஒருத்தர் கடன் வாங்குறாரு, ஒரு பர்பஸ்க்காக ஒரு மிடில் மேன், ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் போய் லோன் வாங்குறாருனாக்கா அதை திருப்பி அடைக்கிறாரு பாருங்க. அவர் நாணயமா அடைக்கிறாரா லோனை அப்படின்னு பாக்குறாங்க. அவர் கரெக்டா லோன் அடைச்சிட்டாருனாக்கா சர்ன்னு அவருடைய பாயிண்ட் ஏறும். லோன் அவர் அடைக்கல, ஏதாவது ஒரு பேக்லாக் இருந்ததுனாக்கா சிபில் இறங்கும். இதுதாங்க ப்ரொசீஜர். சிபில் ஸ்கோரை வச்சு தான் ஒரு இந்தியனுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் நிர்ணயிக்குதா அப்படின்னா கண்டிப்பா கிடையாதுங்க, கண்டிப்பா கிடையாது. இது பிரைவேட் கம்பெனி. அது திரும்ப நான் ஆணித்தரமா சொல்ல விரும்புறேன், it is not a government body, it is a private organisation helping the government. சரி, இன்னும் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லணும்னாக்கா, அந்த காலத்துலலாம் செட்டியாருங்க இருந்தாங்க. செட்டியார் தான் வாணிபம் பண்ணுவாங்க, பிஸ்னஸ் பண்ணுவாங்க.
அவங்க வந்து பல விதமான பிஸ்னஸ் பண்ணும்போது அவங்களுடைய அசட்டுகளையும் வருமானங்களையும் நிர்ணயிக்கிறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் கணக்கு பிள்ளைன்னு ஒருத்தர் இருப்பார். கரெக்டுங்களா? அந்த கணக்கு புள்ள தான் இதை மெயின்டைன் பண்ணுவார். அந்த கணக்கு புள்ள தாங்க இந்த சிபில். கணக்கு புள்ளை is not owner. அவர் வந்து ஓனர் ஆக முடியாது. கிரெடிட் கார்டினுடைய நன்மைகள் என்ன? நிறைய நன்மைகள் இருக்கு. என்னென்ன இருக்கு? ஃபர்ஸ்ட் நீங்க கிரெடிட் கார்டு வாங்குனீங்கனாக்கா உங்க பேங்க் அக்கௌண்ட்ல பணம் வச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. 45 நாள் கிரெடிட் கொடுக்கணும். சரிங்களா? பணம் இல்லை, இப்போ ஒரு திடீர்னு ஒரு பொங்கல் வருது, ஒரு தீபாவளி வருது, செலவுக்கு பணம் வேணும், இன்னொருத்தர்கிட்ட போய் நான் கேட்டுட்டு இருக்க முடியாது. கேட்கலாம், அவங்க வட்டிக்கு தான் கொடுக்க போறாங்க. அந்த வட்டியை எனக்கு சம்பளம் வந்தோன்னா நான் திரும்ப அடைச்சிடுவேன் அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் இருக்கும் ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் அந்த கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணாங்கனாக்கா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொங்கல் வருது, மாத கடைசியில் வருது, தீபாவளி மாத கடைசியில் வருது, போவோம் 22ஆம் தேதி போய் ஸ்வைப் பண்ணுறோம், கடையில் நல்லா ஷாப்பிங் பண்ணுறோம், 30,000 ரூபாய்க்கு ஷாப்பிங் பண்ணுறோம், கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணிட்டு தாராளமாக வரும். வந்தோடனே ஸ்டேட்மெண்ட் எப்போ வரும்? 28ஆம் தேதி 29ஆம் தேதி வரும். அதுக்குள்ளே அவருக்கு சேலரி 7ஆம் தேதிக்குள்ளே கிரெடிட் ஆகிடும். அந்த ஃபுல் அமௌண்ட்டை 7ஆம் தேதி 8ஆம் தேதியை பே பண்ணிட்டாருனாக்கா அவருக்கு ஒரு ப்ராப்ளமும் கிடையாதுங்க. He is very safe. அந்த கிரெடிட் டேஸுக்கு அப்புறமா பே பண்ணாதான், அட்லீஸ்ட் அந்த மினிமம் பேலன்ஸ் கூட பே பண்ணாத போது தான் இந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. சரி, எல்லாருமே வாங்கிடுறாங்க, கட்ட முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு நிறைய பேர் கட்டிட்டு இருக்காங்க. எங்க இந்த ப்ராப்ளம் வருதுனாக்கா, நீங்க ஒரு கிரெடிட் கார்டு வச்சிருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அதர் பேங்க்ஸும் உங்களை கால் பண்ணுவாங்க. சார், இந்த ஒரு கிரெடிட் கார்டு வச்சிருக்கீங்களா, அந்த based on the existing credit card நாங்க வேற கிரெடிட் கார்டு கொடுக்குறோங்க. மனுஷனுடைய ஆசையை தூண்டுறது, ஆசைதான் அழிவுக்கு அறிகுறி. இப்போ என்ன ஆகுது, நான் ஒரு கிரெடிட் கார்டு வச்சிருந்தேன், நான் வாங்குறேன், என்னுடைய சம்பளம் ஒரு 40,000 ரூபாய், ஒரு கிரெடிட் கார்டு வாங்கினேன், 30,000 ரூபாய்க்கு நான் ஸ்பெண்ட் பண்ணேன், நான் திரும்ப அடைச்சிட்டேன், இன்னொரு 10,000 ரூபாய் வச்சு நான் இழுத்து பிடிச்சி இந்த மாதத்தை ஓட்டுறேன், அடுத்த மாதம் திரும்ப எனக்கு 30,000 ரூபாய் கிரெடிட் ஆகுது சம்பளம், நான் ஓட்டிகிட்டு இருக்கேன். இப்போ எனக்கு பிரச்சனை இல்லை. இன்னொரு கிரெடிட் கார்டு நான் வாங்கினேன், 2 கிரெடிட் கார்டு வாங்கினேன்னாக்கா ஒவ்வொரு கிரெடிட் கார்ட்லையும் நான் போய் ஸ்வைப் பண்ணும்போது லிமிட் தெரியாம நான் ஸ்வைப் பண்ணும்போது, ஏன்னா நீங்கள் சைன் அடிச்சோம்னாக்கா உங்களுக்கு இப்போ வந்துடுது, பணம் வந்துடுது, ஒரு பாயிண்ட்டை போட்டிங்கனாக்கா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்ல இல்லாமலே உங்களுக்கு பொருள் வாங்க முடியுது. அந்த ஒரு ஆசையில ஜனங்க நிறைய கார்டை யூஸ் பண்ணி வாங்கிட்ட போது திரும்ப கட்ட முடியாம போகுது. நான் சொன்ன மாதிரி 40,000 ரூபாய் சேலரி வாங்குற எனக்கு 60,000 ரூபாய் ஒரு மாசத்துக்கு செலவாயிடுச்சின்னு வைங்க, how can I manage? இங்க தான் ஜனங்க மாட்டுறாங்க. ஸோ இந்த ட்ராப்ல மாட்டாம இருக்கணும்னாக்கா avoid credit card. We can have 1 or 2 credit card. உங்க பட்ஜெட்டுக்குள்ள யூஸ் பண்ணா பிரச்சனை கிடையாது. பட்ஜெட்டுக்கு மேல யூஸ் பண்ணி அதை அடைக்க முடியலன்னா தான் இவ்வளோ பிரச்சனை வருது. எல்லாம் தெரியுது இல்லைங்களா? பேங்க் கரண்ட் இருக்கு, நெருப்பு இருக்கு, 240 வோல்ட்ஸ் கரண்ட் இருக்கு, போயிட்டு இருக்கு, மேலே ஒயர் போயிட்டு இருக்கு, நம்ம போய் தொடுவோமா?
அது கரண்ட் நல்லது தான், நம்ம எல்லாத்துக்கும் கரண்ட் யூஸ்ஃபுல். ஆனால் மேலே போயிருக்க வர கரண்ட் என்னுடைய நண்பன் போய் யாராவது தொடுவோமா? அப்படி எடுத்துக்கோங்க கிரெடிட் கார்டை. கிரெடிட் கார்டுங்கிறது வந்து நம்மளுடைய நண்பன், அதனுடைய லிமிட்ல இருக்கும் வரை. அதே மாதிரி தான் கரண்ட் மாதிரி தான் ஒயருங்கிறது எல்லா இடத்துலையும் வருது, இப்போ எலக்ட்ரிசிட்டி பாஸ் ஆகுது. என்னுடைய நண்பன் சொல்லி ஒயரை பிடிச்சி நம்ம இழுக்க முடியாது. அதே மாதிரி கிரெடிட் கார்டை பிடிச்சி நம்ம இழுத்து வச்சுக்க கூடாது. அதனுடைய லிமிட்குள்ளே நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம்னாக்கா எந்த பிரச்சனையும் கிடையாது. சரி, ஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, பல பேர் அதில் மாட்டிக்கிட்டாங்க. இந்த கிரெடிட் கார்டு இல்லாமல் லோனும் அப்படிதான். மார்கேஜ், நான் ஒரு வீட்டுக்காக வாங்க போறேன், வீட்டுக்கு வந்து வீடு கட்ட போறேன், லோன் வாங்கினா அந்த சிபில் ஸ்கோர்ன்றது இப்போ மேண்டேட்ரி பண்ணிட்டாங்க. மேண்டேட்ரிங்கிறது வந்து it's a banks norms, again it is not an government organisation. வாங்கிட்டாங்க, சிபில் பார்க்குறாங்க, லோன் கொடுக்குறாங்க, இப்படி இருக்கு. சரி, இந்த லோன் வந்து எல்லாருக்கும் அப்ளிகபிள் ஆகுதா? நான் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இருக்காரு, ஒரு ஃபேக்டரி நடத்துறாரு, இல்லை ஒரு கமர்ஷியல் பிஸ்னஸ் நடத்துறாங்க, ஒரு IE code, export import code வாங்கி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு லோனே கொடுக்க மாட்டாங்களா? அவங்க போய் ரேஷன் கார்டை கொண்டு போய் காமிச்சு தான் லோன் வாங்குறாங்களா? ரேஷன் கார்டை காமிச்சு தான் கிரெடிட் கார்டு வாங்குறாங்களா? இல்லை, their category is something different. அவங்களுக்கெல்லாம் சிபிலே பார்க்கறது இல்லை. Movable, immovable, secured and unsecured loans. செக்யூர்டா இருக்கா, லோன் இருக்கா, உங்ககிட்ட இவ்வளவு சொத்து இருக்கா, சரி 100 ரூபாய்க்கு உங்ககிட்ட சொத்து இருக்கா, 70 ரூபாய் வரைக்கும் அந்த சொத்து கொடுக்கலாம். ஏன்னா வித்தா நமக்கு 100 ரூபாய் போகும். பேங்க்குக்கு தெரிஞ்சா உங்களுக்கு தாராளமாக லோன் கொடுப்பாங்க. உங்களுக்கு கிரெடிட் ஸ்கோரோ சிபில் ஸ்கோரோ எதுவுமே தேவையில்லை. நீங்கள் எங்கன்னா இதை செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அன்செக்யூர்டு லோன் கொடுக்கறதுக்கு தான் இந்த சிபில் ஸ்கோரோ மற்ற டீட்டெயில்ஸோ நமக்கு தேவைப்படுது. சரி, உள்ளே வந்துட்டோங்க, மாட்டிக்கிட்டோம், நாங்கள் மிடில் கிளாஸ் ஃபேமிலி, எங்களால் முடியல. இப்போ என்ன ஆகுதுனாக்கா, முதல்லலாம் ஒரு டைப் ஆஃப் செட் ஆஃப் பீப்புளுக்கு தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. சேலரைஸ்டு பீப்புள் இல்லை ஒரு பிஸ்னஸ் கேட்டகரி பீப்புள், அவங்களுக்கு தான் கிரெடிட் கார்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து for all category people, lower people கூட இப்போ நான் ஒரு மார்க்கெட்டில் போய் கீரைக்கார அம்மா கிட்ட நான் கீரை வாங்கினா கூட ஒரு ஜிபே போட்டு ஸ்கேன் பண்ணி நான் பே பண்ணுறேன். 2 ரூபாய் 5 ரூபாய் கூட என்னால் ஸ்கேன் பண்ண முடியுது. ஸோ அந்த அளவு நாலேஜ், அதாவது ஒரு டிஜிட்டல் பேமெண்ட்ன்றது கொண்டு வந்துட்டதுனால லோவர் லெவல் பீப்புள் கூட இப்போ எல்லாருக்கும் கிரெடிட் கார்டு கொடுக்க ஆரம்பிச்சுட்டான். எப்படி கொடுக்குறாங்க? அவங்க ஆசையை தூண்டுறாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி கிரெடிட் கார்டு வாங்கலாம், அவங்களும் கிரெடிட் கார்டு வாங்கலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஆனால் அவங்களுடைய லிமிட்டு தெரிஞ்சுக்கணும். நண்பன், எலக்ட்ரிசிட்டி நான் சொன்ன அதே கான்செப்டை வச்சுக்கோங்க. நண்பன் போயிட்டு எலக்ட்ரிசிட்டியை பிடிக்க முடியாது. அதே மாதிரி கிரெடிட் கார்டு என்ன நண்பன் சொல்லிட்டு ஓவர் லிமிட்டை யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னாக்கா இது நண்பன். சரி, யூஸ் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு, இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுக்கு வழி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நிறைய பேர் புரியாம நிறைய பல டிசிஷன் எடுக்கிறாங்க. Even I been seeing some suicides and other things happening. அது கொஞ்சம் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குங்க. வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு தான்.
இதை தத்துவம் சொல்ல நான் இங்கே வரல, லீகலாக என்ன சொல்லுன்னு தான் சொல்கிறேன். But still you should not get frustrated. Credit card வந்து உங்களால் கட்ட முடியல அப்படின்னாக்கா இது கிரிமினல் அஃபென்ஸ் கிடையாதுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. It is not a criminal offence, this is a civil offence. Civil அஃபென்ஸுங்கிறது வந்து சிவில் ப்ரொசீஜர் கோட் மூலயமா தான் பேங்க் நடவடிக்கை எடுக்க முடியுமே கண்டி கிரிமினல் ப்ரொசீஜர் கோடா உள்ள தள்ளிடுவேன், இது பண்ணுவேன், நீ பணம் கட்டலையா ஜெயிலில் போட்டுருவேன் அப்படின்லாம் பண்ண முடியாதுங்க. அதே மாதிரி பணம் கட்டல வந்து சிலர் கேட்குறாங்க, சார் 6 மணிக்கு வந்துட்டாங்க சார், 5 மணிக்கு காலையில் வராங்க சார், நைட்டு 12 மணிக்கு வந்து கேட்குறாங்க சார், என்னால் முடியல சார், சிலர்லாம் கேட்குறீங்க. அப்படி வர்றதுக்கு சட்டத்தில் இடம் இல்லைங்க. ஒரு பேங்க்குக்கு நீங்கள் பணம் கட்டல, கிரெடிட் கார்டுக்கு நீங்கள் பணம் கட்டல, ஏதோ ஒரு காரணத்தினால யாரும் தெரிஞ்சு ஏமாற்ற போறதில்லை. அதுல மிடில் கிளாஸ் பீப்புள் கண்டிப்பாக தெரிஞ்சு ஏமாற்ற போறதில்லை. ஏதோ ஒரு முடியாத சூழ்நிலை, கட்ட முடியாத போது உங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கலாம். அது முடியலன்னு அவங்க சொல்லும்போது அவங்க எந்த டைமுக்கு வரணும்னாக்கா மார்னிங் 7 o'clock மேலே, அட்லீஸ்ட் பை 7:30 to 8 o'clock மேலே தான் அவங்க வந்து உங்களை கேட்க முடியும். அதே மாதிரி ஈவினிங் 7 o'clock வந்து கேட்கணும், அதுக்கு மேலே வரக்கூடாது. 6 மணிங்கிறது ஒரு 7 மணி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க, கேட்க முடியாது. அதே மாதிரி கலெக்ஷன் ஏஜென்ட் பேங்க் டைரக்டாக கேட்க முடியும். கலெக்ஷன் ஏஜென்ட்டு வந்து அவங்களால கேட்க முடியல, கலெக்ஷன் ஏஜென்ட்டை கூப்பிட்டு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. கலெக்ஷன் ஏஜென்ட்டுக்கிட்ட நீங்கள் சொல்லலாம், ஐயா இந்த மாதிரி நான் இது பண்ணேன், நான் பேங்க்கில் பேசிக்கிறேன், இந்த டைமுக்குள்ளே நான் பே பண்ணேன் அப்படின்னு சொல்ல முடியும். கலெக்ஷன் ஏஜென்ட்டுக்கு இந்த கிரெடிட் கார்டு பே பண்ணாதர மிரட்டுறதுக்கு எந்த முகாந்தாரமும் இல்லைங்க. இது சிவில் கேஸ், நீங்கள் டைரெக்டாக சொல்லலாம். இந்த மாதிரி கிரெடிட் கார்டுக்கு பணம் கட்ட முடியலன்னா எய்தர் பேங்க் உங்கள் மேலே கேஸ் போடும், இல்லை நீங்களும் பேங்க் மேலே கேஸ் போடலாம். எப்படி கேஸ் போடலாம் அப்படின்னாக்கா, there is an act, இப்போ ரீசெண்டாக கொண்டு வந்த ஆக்ட், ஒரு 10 வருஷம் முன்னாடி கொண்டு வந்தாங்க, சர்ஃபாசி ஆக்ட். இந்த சர்ஃபாசி ஆக்ட் மூலயமா தான் உங்கள் கிரெடிட் கார்டு மேலே நடவடிக்கை எடுக்க முடியும். இந்த சர்ஃபாசி ஆக்ட்ன்றது ஒரு பெரிய சாப்டர் இருக்குது, நான் அதை வேற ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு. இந்த சர்ஃபாசி ஆக்ட் மூலயமா தான் நடவடிக்கை எடுக்க முடியும். இது வந்து 100% civil procedure code, civil case, criminal case கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் ரெண்டு விஷயம் இந்த வீடியோ போடுறதுலேருந்து பொதுமக்களுக்கு நான் சொல்ல விரும்புவது வந்து, CIBIL is not an government body, it is an private organisation run by an American company. First புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, கிரெடிட் கார்டு பே பண்ண முடியலன்னா கிரிமினல் நடவடிக்கை எடுக்க முடியாது, சிவில் நடவடிக்கை தான் எடுக்க முடியும். அதுக்கு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. பேங்க் உங்க மேலே கேஸ் போடலாம், நீங்களும் பேங்க் மேலே கேஸ் போடலாம். நீங்க பர்ஃபெக்டாக பே பண்ணியிருக்கீங்க, உங்க மினிமம் பேலன்ஸை நீங்க பே பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாக்கா நீங்களும் பண்ண முடியும். அதுக்கு சில சட்ட நுணுக்கங்கள் இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது ஐயோ கிரெடிட் கார்டு பே பண்ண முடியல, இது பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராங்கான டிசிஷனுக்கு போவாதீங்க.
வேற ஏதாவது இருந்ததுன்னா சட்ட வல்லுநர்களின் ஆலோசனையை கேளுங்க. எங்களை மாதிரி சட்ட வல்லுநர்கள் உங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுத்து அந்த கிரெடிட் கார்டு பேமெண்ட்டை எப்படி பே பண்ணிட்டு வெளியில வரணும்னு ஆலோசனை கொடுப்பாங்க. அந்த நடவடிக்கை எடுங்க. நீங்களா எந்த ரேஷ் டிசிஷனும் எடுக்காதீங்க. வணக்கம், நன்றி.